அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. அட என்னப்பா நீங்க கிளீன் ஸ்ரீலங்கான்றீங்க, நாடு முழுதும் ஒன்றாக, நாடே ஒன்றாகலாம் சொல்லிட்டு இந்த வருஷத்துக்குள்ள இல்லை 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 கிடையாது கிடையாது, 3 வருஷத்துக்குள்ள நாங்கள் போதைப் பொருள் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம், சிங்கப்பூர் மாதிரி உருவாக்குவோம்லாம் சொல்லிட்டு உங்க ஆட்களுக்குள்ளே நீங்க மெயினான சுவிட்ச் எல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, அதாவது வேலியே பயிரமெஞ்ச கதையெல்லாம் இப்ப ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியினர் இப்போ வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க என்பிபியை. எதுக்காக குற்றம் சாட்டுறாங்க அப்படிங்கறத நம்ம திரும்பி பார்க்க போறோம். என்பிபியினுடைய பேலியகொட நகரசபையினுடைய உறுப்பினர், நகரசபை உறுப்பினர் திஸ்னா நிரஞ்சலா குமாரி தன்னோட பதவியை கூட ராஜினாமா செய்யற அளவுக்கு ஒரு பிரச்சனை போயிருக்கு. என்னப்பா பிரச்சனைன்னு தான் நம்ம திரும்பி பார்க்க போறோம். கடந்த அக்டோபர் 29ஆம் தேதி அனுராதபுரம், நம்ம ஏரியா, ஜனாதிபதியினுடைய ஏரியா நல்லமுதாவ பிரதேசத்துல பைக்ல போயிட்டு இருக்கிற ஒரு இளைஞரை வந்து போலீசார் நிப்பாட்டி அரெஸ்ட் பண்றாங்க. அவர்கிட்ட 21 கிராம் ஹெரோயின் வந்து கண்டுபிடிச்சி அவரை உள்ள அனுப்பிடுறாங்க. அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிடுறாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட எடுத்த விசாரணையில பாத்தீங்கன்னா 30 வயசான ஒருத்தர் கிட்ட இருந்து ஹெரோயின் 25 கிராம் ஹெரோயின் சொல்றாங்க. அவர்கிட்டையும் ஹெரோயின் இருந்ததாக அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணத்தோட தான் மெயினான ஒரு ஆள் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த 29 வயதான 29ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணப்பட்டார்ல பையன், அந்த பையனுடைய தந்தை தான் அனுராதபுர எப்பாவலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரைமரி ஸ்கூலோட பிரின்சிபல் ஜெயந்த ஜெயசூரிய. இவருக்கு 54 வயசு. இவரை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தான் நீங்க கேக்குறீங்க. இவர் யாரு அப்படின்னா அனுராதபுரம் மாவட்டத்துல போதைப் பொருள் நிவாரண பிரிவின் தலைவராக கூட இருந்திருக்காராமே. இவங்களும், அதாவது அவரும் அந்த பிரின்சிபலும் அவருடைய மகனும் வந்து அதாவது ட்ரக் டிராஃபிக்கிங் சொல்லுவாங்க, போதைப் பொருள் கடத்தல் பிசினஸ்ல ஈடுபட்டவங்க அப்படின்னு தெரிய வருது. எப்படி அப்படின்னா இது அனுராதபுரம் அந்த பிரின்சிபலுக்கு கூட தெரியாது தன்னை அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு. இவர் கிட்டத்தட்ட 1 கிலோகிராம் 185 கிராம் 400 மில்லிகிராம், அதாவது 2 கோடி ரூபாய். நார்மலா யோசிச்சு பாருங்க, ஹெரோயின் 1 கிலோகிராம் 155 கிராமே வந்து 2 கோடி ரூபாய்னா நான் நினைக்கிறேன் அது சொட்டு சொட்டா தான் யூஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் துளி துளியா தான் யூஸ் பண்ணுவாங்க போல. இப்போ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்ல இதெல்லாம் இதைத்தானே பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்போ அவர் சொல்லியிருக்காரு தன்னோட நண்பனை கூப்பிட்டு, யாரு இவரை அரெஸ்ட் பண்ணார் இல்லையா, ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ண பையன், இந்த பிரின்சிபலோட பையனை முன்னாடி அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அவரு தன்னுடைய நண்பரை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இப்படிதான் நான் கொஞ்சம் போதைப் பொருள் வச்சிருக்கேன், இதை வந்து எங்களோட ஏரியாவில் இருக்கு, இதை ஒரு குளத்துக்கிட்ட கொண்டு போய் புதைச்சிருன்னு சொல்லியிருக்காரு. அவர் கொண்டு போய் புதைச்சிருக்காரு போல. அதுக்கப்புறம் பிரின்சிபல் போயிருக்காரு. போன இடத்துல தன்னை அப்பா சொல்லியிருக்காரு, அப்பா இப்படித்தான் நான் நண்பன் கிட்ட சொன்ன புதைச்சி வைக்க சொல்லி, அங்கேருந்து எடுத்து நீங்க இங்கே புதைச்சி வைங்க, அது பெரிய பெருமதியான போதைப் பொருள், கிட்டத்தட்ட 2 கோடி ரூபா வரைக்கும் வரும் அப்படின்னு சொன்னோன்னே பிரின்சிபல் தந்தை என்ன பண்ணியிருக்காருன்னா மகனை பார்க்க போயிட்டு வந்து தன்னுடைய ஹோட்டல் இருக்கிற ஏரியாவில், அனுராதபுரம் ஏரியாவில் அடங்கல் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு, அடகல அப்படின்னு சொல்லிட்டு தமுத்தேகம் ஏரியாவில், அங்கே வந்து தன்னுடைய ஹோட்டலுக்கு பின்னாடி என்ன பண்ணியிருக்காரு, இவ்வளோ போதைப் பொருளை வந்து ஒழிச்சு புதைச்சி வச்சிருக்காப்புல.
புதைச்சி வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த சிஐடியினருக்கு தகவல் கிடைக்குது, இந்த ஏரியால இங்க இவரை புதைச்சி வச்சிருக்காரு, இங்க போய் பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இப்ப நேத்து என்ன பண்றாங்கன்னா, அங்க உள்ள குற்றவியல் விசாரணை பிரிவினர் போய் அங்க சுற்றி வளைப்பு பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, போலீசார் ஃபர்ஸ்ட் போய் வீட்டெல்லாம் பார்க்கல, சோதனை இதுல அந்த ஏரியால போயிட்டு அவங்கள பிடிச்சி அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு வாவி இருக்கும், ஒரு லேக் மாதிரி, சியம்பலாவ வாவின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள வந்து சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொழுது இந்த எலக்ட்ரானிக் ஸ்கேல் இருக்கு இல்லையா, தராசு, மின் தராசு, சின்ன சின்ன பொருட்களை இருக்கக்கூடிய தராசு தான் அது. அந்த தராசும் அதுக்கப்புறம் இந்த போதைப் பொருள்களை வந்து பேக் பண்ணக்கூடிய பொலித்தீன் பைகளை வந்து கண்டெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரின்சிபல்ட வீடு, பிரின்சிபலினுடைய மனைவி தானே இப்போ வந்து என்பிபியினுடைய நகரசபை உறுப்பினர் திஸ்னா நிரஞ்சலா குமாரி, அவங்களும் அங்கதான் இருந்திருக்காங்க நேத்து. அப்ப என்ன பண்றாங்க, வீட்டை வந்து சோதனையிட்டு இருக்காங்க, எதுவும் கிடைக்கல. அப்புறம் தான் ஹோட்டலெல்லாம் செக் பண்ணி எடுத்துட்டாங்கல்ல, இப்போ பொருள் வந்து போயிருச்சு, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணிருக்கு. அதாவது ஆல்ரெடி மகனை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. நேற்று அம்மாவை அரெஸ்ட் பண்ணி அப்பாவை அரெஸ்ட் பண்ணி இப்போ 12ஆம் தேதி வரைக்குமே ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ 3 பேரும் ஜெயிலில். இப்போ இல்லை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு பிரின்சிபல், இவங்க ஒரு நகரசபை உறுப்பினர், அதாவது என்பிபியினுடைய நகரசபை உறுப்பினராக இருந்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்களே வந்து தன்னுடைய வேலையை வந்து ராஜினாமா செஞ்சதா வந்து சொல்லப்படுது. எப்படின்னா, இப்ப கட்சி சார்பாக நிறுத்துவதற்கு முன்பாக அவங்கள வந்து கட்சியில பதவியில இருந்து நீக்குவதற்கு முன்பாக அவங்களாவே விலகிக்கிட்டாங்க. இப்ப நாடே வந்து போதைப் பொருளை இல்லாமக்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கம் இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நான் அந்த பதவியை வந்து நான் ராஜினாமா செய்யறேன், எவ்வளவு பெரிய ஒரு வெக்கமான ஒரு விஷயமா இருக்கும், நீங்க யோசிச்சு பாருங்க. அடுத்தவனுக்கு நம்ம கதை சொல்றேன். இப்ப இது சிம்பிளா சொல்லணும்னா, அடுத்த பொம்பளை பிள்ளைகள்லாம் நம்ம கதை சொல்லுவோம், ஆனா நம்ம பொம்பளை பிள்ளை என்னென்ன வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அடுத்தவங்களுக்கு யாரும் கதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம். இப்ப எதிர்கட்சியினர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, என்ன சீன் போட்டீங்க, ஆனா உங்க ஆட்களுக்குள்ளேயே போதைப் பொருள் கடத்துற ஆட்கள்லாம் இருக்காங்க. அதாவது அந்த பிரின்சிபல் வேற, அந்த அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய போதைப் பொருள் நிவாரண பிரிவின் தலைவராக இருந்தவர் இந்த வேலை பார்த்திருக்காரு. இப்போ அவருக்கு சொந்தமா ஹோட்டல் இருக்கு, பெரிய வீடு வாசல் இருக்கு, இவங்க வேற அந்த டைம்ல அங்க இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படி இதை விசாரிச்சிருக்காங்கன்னு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. அதாவது மாணவர்களுக்கு, பாடசாலையில மாணவர்களுக்கு நல்லது சொல்ல கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து இப்படி பிரின்சிபல் அதுவும் நீங்க என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கட்சிக்கும் வந்து ஒரு கெட்ட பெயராக இது மாறிடுச்சு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய சொத்துக்கள் தொடர்பாக விசாரிக்கப்படுவதாக சொல்லப்படுது. எங்க எங்க எவ்வளவு எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறித்தும் இப்ப விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய சொத்துக்கள் இருக்குமா அப்படிங்கிறது கூட பெரிய விசாரணையாக இருக்கு. அதோட வந்து இப்ப பிரதேச சபை சம்பந்தமான பிரச்சனைகளே அண்மையில வந்து போயிட்டு இருக்கு. கடந்த அக்டோபர் 22ஆம் தேதி வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் லசந்த விக்ரமசேகர, வெலிகம லசா அல்லது மிதிகம லசா அவர்கள் வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவத்தினால் வந்து உயிரிழந்து போனாரு. இப்ப அவருடைய பதவிக்கு இன்னொருத்தரை நியமிக்கணும். அதனால வந்து இந்த நவம்பர் 28ஆம் தேதி அவரினுடைய இடத்துக்கு யார் நியமிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செய்தி வந்து வந்திருக்கு.
உங்க அட்வான்ஸ் லெவல் பயாலஜி தேர்வுல ஏ கிரேட் எடுக்கணுமா? அப்படியானா 22 வருட அனுபவம் உள்ள ஆசிரியர் ரிஃபான் அகமது பிஎஸ்சி நடத்தும் பயாலஜி வகுப்புகள் தான் உங்களுக்கான ரைட் சாய்ஸ். இங்கிலீஷ் மற்றும் தமிழ் மீடியம்ல சென்ட்ரிக்ஸ் எடியூ ஸ்பேஸ் ஓல்டு மாத்தள ரோட் கேண்டியில நேரடி வகுப்புகளும் பயாலஜி பிராக்டிக்கல் கிளாஸஸோட மேலும் ஜூம் மூலம் ஆன்லைன் கிளாஸஸும் நடத்தப்படுகிறது. 2026 மற்றும் 2027 பேட்சஸ்க்கான சேர்க்கையில இணைந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
அதோட பார்த்தீங்கன்னா நாளைக்கு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை வந்து நாளை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி ஏகேடி நாளைக்கு மாலை வந்து வாசிப்பு செய்ய இருக்காரு. 2026ஆம் ஆண்டுக்காக எது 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 எதுக்காக எவ்வளோ எவ்வளவு ஒதுக்கப்பட போகுது, பட்ஜெட் வந்து வாசிக்க போறாங்க. இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு வருஷம் முடிய. என்ன மாதிரியான ஒரு பட்ஜெட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கியூரியாசிட்டியாக இருக்கு. அதனால இனி கொஞ்ச நாட்களுக்கு நாடாளுமன்ற அமர்வுகள் நடைபெறும். இனி ஜனாதிபதி அவர்கள் பட்ஜெட்டை வாசிச்சார் அப்படின்னா இதுல எது நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆதரவான எதிரான கருத்துக்கள் வந்து நாடாளுமன்றத்துல வந்து முன்வைக்கப்பட இருக்கு. இதுக்கிடையில நம்ம நாட்டுல இந்த வருஷத்துல மாத்திரம் பாத்தீங்கன்னா 230 பேர் நீரில் மூழ்கி மரணமாயிருக்காங்க. நேத்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சம்பவங்க, எனக்கு கவலையாக இருந்தது. கிரிபத்கொட மாக்கோல பகுதியில இருந்து நேற்று காலையில புத்தளம், அதாவது சிலோ ஏரியாவுக்கு, சிலாபம் ஏரியாவுக்கு, முனேஸ்வரம் ஏரியாவுக்கு ட்ரிப் போயிருக்காங்க. 10 பேர்கிட்ட போயிருக்காங்க. அதுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு 4-5 பேர் இருந்திருக்காங்க. போயிட்டு ட்ரிப் போயிட்டு வரும்பொழுது தெதுரு ஓயா இருக்கு இல்லையா, சிலாபத்துல இருக்கக்கூடிய, நீங்க அந்த ரோடால புத்தளம் ரோடுக்கு போகும்பொழுது கிளம்போட்டு நிகம்போ தாண்டி அப்படி போகும்போது தெதுரு ஓயா உங்களுக்கு அம்பிடும். அது ரொம்ப நீர் மட்டம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பார்க்கும்போது குட்டியான ஒரு தண்ணியை அதாவது காலை கீழே வச்சா கால் விளங்குற அளவுக்கு மாதிரி தான் தண்ணி அதை மட்டம் இருக்கும், வெள்ளப்பெருக்கு ஏற்படாத காலங்கள்ல. அப்போ இனி சிம்பிளான ஒரு ஏரியா, நம்ம அகலமான ஒரு ஆறு தெதுருவோயா அப்படிங்கிறது, போய் குளிப்போம்னு சொல்லிட்டு சாப்பிடுவதற்கு முன்பாக குளிச்சிருக்காங்க 10 பேர். அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு 5 பேர் கொஞ்சம் கீழே இறங்கும் பொழுது இழுக்கும் போது ஆக்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு தப்பிச்சிட்டாங்க. அதுல இன்னொரு 5 பேர் உயிரிழந்து போன கதைகள் நேற்று வீடியோக்கள்லாம் பார்க்கும்பொழுது அழுது அழுகையும் ஒப்பாரி, ஐயோ பார்க்க முடியல, சகிக்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேரும் உயிரிழந்து போயிருக்காங்க. அதுல ஒருத்தரை எடுத்து ஹாஸ்பிட்டல் அனுமதிச்சிருக்காங்க, அவர் வந்து உயிரிழந்து போயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. காப்பாற்றப்பட்ட ஒருத்தர், அதுல இருந்து பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, ஜஸ்ட் சும்மா தான் இறங்கினோம் தண்ணிக்குள்ள, இறங்கினோடனே அப்படியே இழுத்து எடுத்துருச்சான். அப்ப அதுல ஆல்ரெடி வந்து ஒரு பலகை போட்டிருக்காங்க, இந்த இடம் வந்து ரொம்ப ஆபத்தானது, பார்த்து குளிங்க, இதை இறங்காதீங்கன்னு வேற நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம பசங்க என்னன்னா இதை செய்யாதன்னா தான் செய்வாங்க. இந்த வருஷம் 230 பேர் உயிரிழந்து இருந்தாலும் இதுல பெரும்பாலானோர் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அமௌண்ட் இந்த சின்ன நாட்டுல 230 பேர் வந்து குளிக்க போயே இறந்துருக்காங்கன்னா பாருங்க எவ்வளவு நமக்கு நீச்சல் நமக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய விஷயம். கொலம்போ சிட்டியில் உள்ள பெரிய பெரிய ஸ்கூல்லலாம் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நம்ம வந்து நீச்சல் வந்து கற்றுக்கிறது, இல்லைன்னா வேற வேற விஷயங்களை வந்து கற்றுக்கிறது, விளையாட்டுகளை வந்து கற்றுக்கிறதாக இருக்கும். ஆனால் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்களுக்கு அந்த வசதிகள் இல்லை. ராயல் காலேஜ் எல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அங்கே ஸ்விம்மிங்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸே இருக்கும், அங்கே காம்படிஷன் நிறைய இருக்கும். அப்போ வந்து நீந்துவதற்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடிய, இப்போ நாங்கெல்லாம் படித்த ஸ்கூலெல்லாம் வந்து குளத்துல தான் போய் நாங்கள் நீந்தணும், ஸ்விம்மிங் பூலெல்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் அடிப்படையிலேருந்து பாடசாலை மாணவர் மாணவிகளுக்கு நீச்சலை வந்து கற்றுக் கொடுக்கணும். இவன் நீச்சல் தெரியணும், தெரிஞ்சால் இதுலலாம் வந்து தப்பிச்சுக்கலாம், ஓரளவு தப்பிச்சுக்கலாம் நமக்கு. அப்போ நீச்சல் தெரியாதனால எவ்வளோ பெரிய ஒரு இழப்புன்னு பாருங்க நம்ம நாட்டில். வெளிநாட்டுலலாம் சின்ன சின்ன பசங்க பிறந்தோடனே நீச்சலை வந்து கற்றுக் கொடுத்துருவாங்க. 4 மாதம் 6 மாதம் வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்களேன், ஒரு வயசாகும் போதே வந்து ஸ்விம்மிங் பூலில் போட்டு நீச்சலை வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சிஸ்டம் எஜுகேஷன்ல வந்து அப்படி ஒரு சிஸ்டம் வந்து சேஞ்ச் வரணும். இப்போ அரை மணி நேரத்தை கூட்டியிருக்காங்கல்ல நம்ம நாட்டில், நிறைய பசங்க சொல்றாங்க நல்ல விஷயம், நிறைய படிக்கலாம், நிறைய விஷயத்த கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக அதை எதிர்த்திருக்காங்க. எதுக்கு நீங்க அரை வந்து கூட்டி வச்சிருக்கீங்க, அரை மணித்தியாலத்தை கூட்டி பசங்கள் ஏற்கனவே அந்த புத்தகத்தை தூக்கி போய் முடியாம சுமக்க முடியாம படிக்கிறதுக்காக தானே ஒதுக்கியிருக்காங்க. அப்போ அந்த டைமுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை உருவாக்குங்க. தேசிய பாடசாலைகள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மாகாணத்துக்கு நிறைய இருக்கும், கிராமங்களுக்குள்ள தேசிய பாடசாலைகள் இருக்காரு, மகா வித்தியாலயங்கள் இருக்கும். அப்படி இந்த எஜுகேஷன் சிஸ்டத்துல வந்து நீச்சல் குளங்களையும் கட்டி கொடுத்து அப்படி ஒரு சிலபஸ்லையும் வந்து அது மாதிரியான விஷயத்தை வந்து சேருங்க அப்படிங்கிறது நாங்கள் ரிக்வெஸ்டா வச்சுக்கிறோம். இது வந்து பெரிய பிரச்சனை. நேற்று அவங்க யாரோ ஒரு பெண்மணி பக்கத்துல 4 சடலங்களை வந்து அப்படி கீழே வச்சிருக்காங்க. அவங்க அழுகிற அழுக வாயெல்லாம் நுர வந்திருக்கு, பார்க்க முடியலங்க, அவ்வளோ கஷ்டமா இருந்தது. எப்படி இருக்கும் அந்த குடும்பத்துக்கு? பா, இது வந்து நம்ம நாட்டில் இந்த வருஷம் கடைசி ஆகும் பொழுது இந்த மாதிரியான சம்பவங்கள் நம்ம நாட்டில் வந்து நடந்துட்டே இருக்கு. இதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இந்த வருஷம் இந்த நவம்பர் ஆகுது, கிட்டத்தட்ட 19,23,502 பேர் சுற்றுலா பயணிகளாக வந்திருக்காங்களாமா. அதோட இந்த மாதம் மட்டும் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்குமே 32,815 பேர் நம்ம நாட்டுக்கு சுற்றுலாவுக்கு வந்து வந்திருக்காங்க. அதோட நவம்பர் இந்த மாதம் 32,815 பேர் வந்தாலும் இந்த வருஷத்துல வந்திருக்காங்க இல்லையா அந்த 19 லட்சம் பேர், இதுல அதிகமானோர் வந்து இந்தியாவில தான் வந்திருக்காங்க. 4,31,235, யூகேல இருந்து 1,77,167, ரஷ்யால இருந்து 1,38,061, ஜெர்மனிலேருந்து 1,19,415, சைனால இருந்து 1,13,619 அப்படின்னு வந்து சொல்றாங்க.
நல்ல விஷயம். ஏன்னா நம்ம நாடு வந்து சுற்றுலா நம்பி தானே இருக்கு. சுற்றுலா மூலமாக வரக்கூடிய வருமானம் தான் நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானமாக இருக்கு இல்லையா? அதனால நிறைய பேர் வரணும். ஆனா அந்த சுற்றுலா பயணிகள் வர்றதன் ஊடாகவும் இப்போ ஏர்போர்ட்ல வச்சு அப்ப அன்னைக்கு ரஷ்ய பிரஜை ஒருவர் கூட ஹெரோயினோட கைது செய்யப்பட்டிருக்காரு. அவங்க மூலமாகவும் சில போதை பொருட்கள் நம்ம நாட்டுக்குள்ள வருது அப்படிங்கிறது. நான் அன்னைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோல சொன்னேன் இல்லையா, அமெரிக்கால பென்சில்வேனியால இருக்கக்கூடிய பிலடெல்பியா அப்படிங்கிற ஏரியா சர்ச் பண்ணி பாத்தீங்களா? நீங்க பார்த்திருந்தா ஆம்னு போடுங்க. பாத்தீங்களா அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? நிமிந்து கூட நிக்க முடியாம அவங்களுடைய ஸ்பைனல் கோடெல்லாம் இப்படி ஆயிருச்சு, நிமிந்து நிக்க முடியாது. அப்படியான ஒரு ஏரியா. அவ்வளவு பெரிய வல்லரசு நாட்டாலே எதுவும் பண்ண முடியல. அண்ட் நம்ம நாடெல்லாம் தான் ஆனால் இறைவன் பாதுகாக்கணும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நம்ம நாட்டுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் இன்னைக்கு கூட இப்போ நாளைக்கு பட்ஜெட் வந்து வாசிக்க போகிறாங்க. எதிர்கட்சியில் சில பேர் கூடி கதைச்சிருக்காங்க. அதுக்கு இடையில 21ஆம் தேதி நுகேகொடையில் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. எதிர்கட்சி நாங்கள் கலந்துக்கவே மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. எப்போ இப்போ சில பேர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் சில நேரம் போவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தெரியல. ஏன்னா சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் இருக்கிற அந்த கான்ஃப்ளிக்ட் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அதனால கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு போட்டித்தன்மை இருக்கு. இதுக்கப்புறம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து பின்னாடி போறது நல்லது. அவருடைய சைட்ல உள்ள ஆட்கள் வந்து சஜித் சைடு அவரை சேர்த்து விட்டாங்கன்னா இவங்களுடைய சைடு கூட கொஞ்சம் பலமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, திஸ்னா நிரஞ்சலா குமாரி இந்த மாதிரியான சீன் நடக்கும்பொழுது எதிர்கட்சி இந்த வெறும் வாயில இருக்கிறவங்களுக்கு அவல் கிடைச்ச மாதிரி போயிடும். இப்ப நாமல் ராஜபக்ஷ கூட சொல்லியிருக்காரு என்னன்னா, இப்ப நீங்க தான் சொன்னீங்க, கடைசியில பாருங்க உங்க ஆட்களே இப்படி ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்களும் வந்திருக்கு. பார்க்க தான் நம்ம போறோம். அதோட அமெரிக்காவினுடைய நியூயார்க் சிட்டியினுடைய மேயராக ஒரு முஸ்லிம் மேயர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காரு, ஜஹ்ரான் மம்தானி அப்படிங்கிறவர். அதுக்கும் பல எதிர்ப்புகள் வந்திருக்கு, அதுக்கும் பல ஆதரவுகளும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது கூட நேற்று அதிகமாக பேசப்பட்டது, நமக்கு எதுவும் பேச கிடைக்கல. இந்த இவ்வளவுதாங்க நான் இன்னைக்கு கொண்டு வந்த செய்தி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த திஸ்னா நிரஞ்சலா அவங்களே ராஜினாமா பண்ணிட்டாங்க. பட் இது ஒரு பிளாக் மார்க் மாதிரி இருக்குல்ல இவங்களுடைய கட்சிக்கு. என்ன பண்ணுறது, விதி இல்லை. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நாளைக்கு வரவு செலவு திட்டம், ஜனாதிபதி எது எதுக்கு அதிகமாக ஒதுக்க போறாரு, ஏன் ஜனாதிபதி சார் நீங்க எதுக்கு ஒதுக்கலன்னு யாரும் சரி கேட்க போறாங்களா, எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்க போறாங்க, எப்படி விமர்சனம் பண்ண போறாங்கன்றத பார்க்க தானே போறோம். Good night.